ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்தில் நாங்கள் எப்படி வேலை செய்கிறோம், காலையில் வேலைகள் சொல்லிட்டு பார்க்கலாம். தூங்கி எழுந்ததும் தண்ணி வந்துடும். கை கால் வாஷ் பண்ணிக்கிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து பிடிச்சாச்சு. காரைக்கு வந்து காரையும் பெருக்கிடலாம், வாசலும் கூட்டிடலாம். காரைக்கு சாணி போட முடியாது, அதனால் தண்ணி தெளித்து விட்டுடலாம். அந்த மண் வாசலுக்கு மட்டும் சாணி போட்டுடலாம். கன்றுக்குட்டி சாணி கொஞ்ச நேரம் இருந்துச்சு, சரி அது மட்டும் எடுத்து நம்ம சாணி போட்டுடலான்னு சொல்லிட்டு எடுத்து கரைச்சிட்ருக்கேன். சாணி போடுறதுக்காக தண்ணி அதே சமயத்தில் பிடிச்சிட்ருக்கேன். தண்ணி கொஞ்சமாக மெதுவாக தான் வரும். அந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சிடலாம். தண்ணியை பார்த்தோன்னா நம்ம ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்கள அனுப்ப முடியாது சாப்பாடு செஞ்சு அப்படின்ட்டு நான் வந்து ச தண்ணி அங்கே பாருங்கள் குடம் தெரியுது, அங்கே தண்ணியும் பிடிச்சிட்டு இந்த வேலையும் செஞ்சுன்னு இருக்கிறேன். இல்லைன்னா வந்து ஆறரைக்கு விட்றாங்க தண்ணி. ஆறரைக்கு விட்றதுனால ஏழு மணி ஏழரை ஆயிரும் அது நிற்கிறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மினிமம் பத்து குடம் வரும் குடிக்கிற தண்ணி. அதை வந்து மாட்டு கொட்டாயும் சாணி போட்டு வாசலும் கூட்டியாச்சு. கூட்டிட்டு அந்த புல்லு செத்தைகள்லாம் வாரிட்டு போயிட்டு வே வீட்டு பின்னாடி கொட்டிடலாம் அப்படின்ட்டு வாரிட்டு இருக்கிறேன் நான். தண்ணி நின்றுச்சு. அரை மணி நேரம் தான் வந்துச்சு, ஒரு பத்து குடம் கூட வரல தண்ணி. அங்கே துணி காயக்கூடி இருக்குது, அதனால் கீழே குமிஞ்சு நான் போயிட்டுருக்கேன். வீட்டு பின்னாடியே நான் கொட்டிக்கிறதை எங்கேயும் போகிறதில்ல நான். அதான் கை கால் வாஷ் பண்ணிவிட்டு வந்து சாப்பாடு செய்யலாம், அரிசி ஊற போட்டுட்டு நம்ம சாமான் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ஊற போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி சாதம் டிஃபன் எதுவும் பண்ணலை, இன்றைக்கி சாதம் தான் வைக்க போகிறேன் நான். சாமானத்தை கழுவிட்டு இருக்கிறேன். டைம் ஆச்சு வேறு, அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்கேன் நான் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக. இன்றைக்கி வீட்டில் எதுவும் காய்கறி இல்லாதனால வெண்டைக்காய் மட்டும் இருந்துச்சு.
உள்ள காமிக்க சிங்க்குள்ள.
சரி வெண்டைக்காய் குழம்பு டக்குன்னு செஞ்சு அனுப்பிடலாம் சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். சிங்க்கு சாமான் கழுவுறது கூட இல்லைங்க, எனக்கு சிங்கை கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தண்ணி வேறு மோட்ரு இல்லை, பக்கெட்டில் தான் எடுத்துகிட்டு வந்து தண்ணி வைக்கணும். பசங்களும் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சிடுறாங்க, சிங்கில் போட்டுறாங்களா. அதனால் சாதம் நிறைய இருக்குது, அதனால் சாமான் கழுவிட்டு சிங்கெல்லாம் கழுவி சுத்தம் செஞ்சிட்ருக்கேன். பக்கெட்டில் தான் தண்ணி யூஸ் பண்ணுறேன், அந்த பக்கெட்டு கழுவி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருக்கேன். இப்போ அரிசி ஊற போட்டுருந்தேன்ல, அதுக்கு எடுத்து இப்போ ஆன் பண்ணி வச்சிடலாம், சாதம் வெந்துட்டுருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வச்சுட்டேன் நான். வாசலில் போ வீட்டை கூட்டிகிட்டு இருக்கிறேன். அந்த ச சாதம் வச்சுட்டு வீட்டை கூட்டிகிட்டு இருக்கிறேன் நான்.
பிள்ளைங்களை அனுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போராடி தான் இருக்குது. ஒம்பது மணிலேருந்து வெண்டைக்காய் அறுத்துட்ருக்கேன். வெண்டைக்காய் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். போ வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் புளி குழம்பா வச்சுட்டேன். வெண்டைக்காய் புளி குழம்பு வச்சுட்டேன். கிரேவி மாதிரி வறுவல் மாதிரி வைக்கல. சரி, வீட்டில் காய்கறி எதுவும் இல்லாதனால வீட்டை கூட்டியாச்சு. வீட்டை கூட்டிட்டு நான் அந்த வாஷ் பண்ணுறதுக்காக, வீட்டை துடைக்கிறதுக்காக, நான் எப்போவுமே வீட்டை துடைக்கணுன்னா கல் உப்பு, மஞ்சள் தூள் அதெல்லாம் போட்டு தான் நான் வந்து வீட்டையே துடைப்பேன். இன்றைக்கி வந்து ஃப்ளோர் க்ளீனிங் அதை போட்டு நான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை த குளிச்சாச்சு. குளிச்சுட்டு நான் சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டு மாட்டுக்கு தண்ணி வச்சிடலாம் கன்றுக்குட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு க தீவனம்லாம் போட்டுட்ருக்கிறேன். தீனி தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டு தீவனம் போட்டுட்ருக்கேன். தீவனம் போட்டு அதை நல்லா கரைச்சி விடணும். அதை கரைச்சி எதனா சத்து இருக்கும், எதனா இருக்கும், தொண்டையில் மாட்டிக்குன்றதுனால நான் கரைச்சி விட்டுட்டேன். கரைச்சி விட்டு போய் கன்றுக்குட்டியை பிடிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பிடிச்சின்னு வந்துட்டேன். பிடிச்சின்னு வந்து தீனி தண்ணி காட்டிகிட்டு இருக்கிறேன் நான். பத்து மணி பத்தரை ஆயிடுச்சு டைமு. அது வந்து பசியாக இருக்குது. அதை நான் தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. அவ்வளோதான், கட்டி போட்டுடலாம். தண்ணி குடிச்சிட்டு அது பண்ணும். வெயிலில் இருக்குது, வெயில் இருக்குது. சரி, நெகலில் படுத்துட்ருக்கட்டும்னு சொல்லிட்டு கட்டிட்டு நான் வந்துட்டேன். இப்போ நான் சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான்.
அவங்க எவ்வளோ களைப்பாக பண்ணிட்டு எவ்வளோ சா எப்படி சாப்பிட்டு இருக்காங்க.
பத்து மணி பதினோரு மணி ஆயிடுச்சு.
ரொம்ப களைப்பாயிடுச்சுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண.